நாளைக்கு சந்தியா ஊருக்கு போகுது இந்த டிக்கெட்டை கொடுக்கும்போது என் லவ்வர் சொல்ல போற சந்தியா டிக்கெட்டை கிழிச்சு போட்டு என்னை லவ் பண்ணுன்னு சொல்லும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு நான் மொதமுறை சந்தியாவை எப்போ பார்த்தேன் காலேஜ் வந்தாச்சு இனிமே படிக்க வேண்டியது முன்னாடி படிச்ச மாதிரியே சொல்ற நீ பிடிக்க நீதா நீ ஓடி இந்த பக்கம் திரும்பி வந்து

பிளீஸ் பிளீஸ் மேடம் ரொம்ப அர்ஜென்ட் மேடம் பிளீஸ் மேடம் சரி சரி வெயிட் பண்ணு கூப்பிடுறேன் ஹலோ யாரு கவிதா நான் பிரபு பேசுறேன் என்ன பிரபு உன்னோட சென்ட் ஜான்ஸ்ல சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் படிச்சினே சென்ட் ஜான்ஸா ஆ சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையுமா ஆ என்ன கவிதா என்ன தெரியலையா படிக்கும் போது கூட உன்கிட்ட ஐ லவ் யூ சொல்லுனே ராக்கல் நான் அண்ணிக்கு உன்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேல இப்போ எதுக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க உன்னை டார்ச்சர் பண்றதுக்காக ஃபோன் பண்ணல கவிதா உனக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லலாம் ஃபோன் பண்ண என்னடா சொல்றேன் இன்னைக்கு காலேஜ்ல ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன் அவளை பார்த்ததுமே லவ் பண்ண முடிவு பண்ணிட்டேன் நீ மட்டும் அன்னைக்கே லவ் ஓகே பண்ணிருந்தேன்னு வச்சுக்கோ உன்னோட சேர்ந்த வாழ்க்கை நாசமா போயிருக்கும் நல்ல வேலை அது நடக்கல அதான் உனக்கு தேங்க்ஸ் சொல்ல வேணாலேன்னு ஃபோன் பண்ண சரி பழ அடிப்பா பாட ஃபோனே நீ பண்ண ஹெல்ப்புக்கு என்ன விளக்கமா தலை கூட அடிக்கலாம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கவிதா சே என்ன பண்ற சே சேய் பிரபு எந்த தேவையான புட்டா

போலாம் பசியே இருக்குடா அந்த காலேஜ்ல ஓட்டன இருக்கு அங்க கூட்டி போடா ஏய் மூதேவி அது கேண்டீன்டா இந்த காலேஜ்ல இருக்கீங்கடா ஏய் அப்புறம் சரிடா முதல்ல அந்த பொண்ணு மச்சி அந்த அவ எனக்கு பிறந்த மாதிரியே இருப்பாடா அப்ப அந்த மஞ்சா ஓ லூசு

ப்ப உனக்கே சோறு போட மாட்டான் இன்னைக்கு நான் நீ நடுத்துருதான் நடுத்துருல நிக்க போறது நீ தான்டா ஏண்டா பஸ் காத்திருக்கா

யோ அப்பா என்னப்பா கேட்டா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கா வரேன் போற வணக்கம்மா வணக்கம்மா ஏ இவனா காலேஜுக்கு போயிட்டு வர்றானா இல்ல ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டு வர்றானா வணக்கம்மா வாங்கம்மா ஏன் பாப்பா பணி முடக்கம் பண்ணாதுமா சீக்கிரம் எடுத்துருவாங்க

அவங்க அப்பா ஊர்ல பெரிய நகர்கடை வச்சிருக்காராடா அப்படியா அப்பிடில்லாம் வாயை பொழக்காத அது உனக்கு செட் ஆகாது ஏன்டா ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரி அந்த பொண்ணு ஃபைனல் இயர் கெமிஸ்ட்ரி விடுறா இதெல்லாம் நமக்கு தேவையா நீமே இந்த நாய்க்குட்டி கொஞ்சம் காலத்தை தள்ளிடுறா நல்லா கொஞ்சுவல